இன்னும் ஒரு சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, நாங்க ஒரு ஜனாசாவை வைக்கின்ற நேரத்துல வீட்டுல ஒரு ஜனாசா ஏற்படுது, அந்த ஜனாசாவை நாங்க ஒரு தட்டுல போட்டு வச்சிருக்கிறோம், அதை கிப்லாவை நோக்கி தான் நாங்க வைக்கணுமா என்று கேட்கிறார். கொழும்பை சேர்ந்த ஒரு சகோதரர் கேட்கிறார், ஒரு ஜனாசாவை வீட்டுல நாங்க வைக்கும் பொழுது கிப்லாவை நோக்கி தான் அந்த ஜனாசாவை வைக்கணும், அப்படித்தான் ரசூல்லா நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு சிலர் சொல்றாங்க, அது சரியான்னு தான் கேட்கிறாரு. அப்ப இறந்தவர்களை அவர்களுடைய உடலை சடலங்களை கிப்லாவை நோக்கி திருப்பி வைக்கணும் என்று சில ஹதீசுகள் சொல்கிறது. ஆனால் அந்த ஹதீசுகள் எல்லாம் பலவீனமான நிலையில் இருக்கிறது. எந்த மாதிரி ஹதீசுகள் வருதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ரசூல் ஒரு முறை என்ன சொல்றாங்களா, ஃபக்கால ரஜுலுன் மின் அஸ்ஹாபிஹி, ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களில் ஒரு மனிதர் கூறுகிறார் ரசூலுல்லாஹ்விடம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வகமில் கபாயிர், பெரும் பாவங்கள் என்றால் என்ன என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, ஹிய திஸ்உன், 9 பெரும் பாவங்கள் இருக்குது. அலமுஹுன்ன அல் இஸ்ராகு பில்லாஹ், அதுல மிக மகத்துவமானது பெரிய பாவம் என்னன்னா அல்லாஹ்க்கு இணை கற்பிப்பது. வ கத்துலுல் முஃமினி பிகைரி ஹக்கின், பிறகு ஒரு மூமினை எந்த நியாயமான காரணமும் இல்லாம கொலை செய்யறதுன்னு ரசூலுல்லாஹ் பட்டியலை போட்டுட்டு கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, வ இஹ்லாலுல் பைத்தில் ஹராமி கிப்லத்துக்கும் அஹ்யாஅன் வ அம்வாத்தன், பைத்துல் ஹராம் மஸ்ஜிதுல் ஹராம் உயிருள்ளவர்களுக்கும் உயிரற்றவர்களுக்கும் கிப்லாவாக இருக்கும் நிலையில் அதன் புனிதத்தை மறுத்து நடப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூதாவுதுல 2490வது செய்தியாகவும், பைஹக்கியில, தபுரானியில, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிரங்களையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருப்பதாக வருகிறது. ஆனா இந்த எல்லா செய்திகளையும் அப்துல் ஹமீத் பின் சினான் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். இவரை பொறுத்தளவில் இவர் மஜ்ஹூலானவர், யார் என்று தெரியாத ஒருவர். எனவே இவர் யாரென்றே தெரியண்டா இவருடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த முடியுமா? அவர் நினைவாற்றல் உள்ளவரா, இட்டுக்கட்டி சொல்லுவாரா இல்லையா, உண்மையாளராக இருந்தாரா, நம்பகத்தன்மையில நல்ல நல்ல வலிமையானவரா இருந்தாரா இல்லையான்றது தெரியல. யாரென்றே தெரியாட்டி ஒருத்தர் நல்லவராகவும் இருக்கலாம், கெட்டவராகவும் இருக்கலாம். ஹதீசுகள்ல ஒருத்தர் தகவல் அறிவிப்பதாக இருந்தா அவருடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டால் தான் ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுல நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்ட நிலையில் இல்லாததனால இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது பலவீனமான செய்தியாக இருக்கிறது. அதே போன்று இதே கருத்துல வரக்கூடிய இன்னொரு செய்தி வருகிறது. அது பைஹக்கியில வரக்கூடிய அறிவிப்புல ஐயூப் இப்னு உத்பா என்பவர் இடம் பெறுகிறார். இந்த ஐயூப் இப்னு உத்பா என்பவரும் நினைவாற்றல் குறைந்தவர். ஹதீசுகள் அறிவிப்பதுல அவருக்கு ஞாபக மறதி இருக்குது, அவருடைய நினைவாற்றல் குறைவா இருக்குது, ஒன்று கிடக்க ஒன்று அறிவிச்சிருவாரு என்ற நிலையில இருப்பதனால இந்த செய்தி பலவீனமான செய்தியா இருக்குது. அடுத்தது அன்பிற்குரியவர்களே, இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கொள்வோமே, இந்த செய்தியை வந்து நடைமுறைப்படுத்தலாமா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உயிருள்ளவர்களுக்கும் உயிரற்றவர்களுக்கும் கிப்லாவாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராமுடைய புனிதத்தை மறுப்பாங்க. அதுவும் வந்து பெரும் பாவம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதா வருது. வ இஹ்லாலுல் பைத்தில் ஹராமி கிப்லத்துக்கும் அஹ்யாஅன் வ அம்வாத்தன். உயிருள்ளவர்களுக்கும் கிப்லா, மௌத்தா போனவங்களுக்கும் கிப்லா. அந்த கிப்லாட புனிதத்தை மறுத்து நடக்கிறது பெரும் பாவம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதா வருது தானே. அப்ப உயிருள்ளவர்களுக்கு கிப்லா என்று சொன்னா என்ன அர்த்தம்? உயிருள்ளவர்கள் உயிர் வாழும் போதெல்லாம் 24 மணித்தியாலமும் கிப்லாவை முன்னோக்கி தான் அவர் இருக்கணுமா? அவர் வேலைக்கு போறதா இருந்தாலும் கிப்லாவை முன்னோக்கி தான் இப்படி சைடுக்கு தான் நடக்கணுமா? அவர் வீட்டுக்கு போறதா இருந்தாலும் கிப்லாவை முன்னோக்கி சைடுக்கு தான் நடக்கணுமா? அல்லது வேறொரு சில பேருடைய வீடு கிப்லாவுக்கு பின்பக்கத்துல இருக்கலாம், அப்ப ரிவர்ஸ்ல நடக்க வேண்டி வருமா? இப்படிதான் மார்க்கம் சொல்லுமா? ஒருத்தர் வந்து வாகனத்துல போவாரு, கிப்லாவை முன்னோக்கி போகணும் என்று வந்தா நம்ம இலங்கையை பொறுத்தளவுல வடமேல் மாகாண திசையில கிப்லா இருக்குது, அவர் கிழக்கு மாகாணத்துக்கு பயணம் செய்யணும் என்று சொன்னா எப்படி பயணம் போகலாம்? போக முடியாம போயிருமே. அப்ப கிப்லாவை புனிதப்படுத்தணும் என்றா 24 மணித்தியாலமும் கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும் என்று அர்த்தம் இல்லை. ஒருத்தர் உயிரோடு இருக்கிறவர் கிப்லாவை புனிதப்படுத்துறது எப்ப? அவர் கிப்லாவை நோக்கி தொழணும், அவரோட தொழுகையை கிப்லாவை நோக்கி அமைக்கணும். ஐவேளை தொழுகையை தொழுகிறார், உபரியான தொழுகையை தொழுகிறார், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறார். இப்படி தொழும் போது திசைகள் எதென்றாலும் பிரச்சனை இல்லைன்னு இருந்து தொழக்கூடாது. அல்லாஹ் தஆலா ஃபவல்லி வஜ்ஹக சத்தல் மஸ்ஜிதுல் ஹராம் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். நபியே உங்க முகத்தை மஸ்ஜிதுல் ஹராம நோக்கி திருப்புங்கன்ட்டான். அப்ப எது மஸ்ஜிதுல் ஹராமா இருக்குதோ அந்த கிப்லாவை நோக்கி நாங்கள் நம்முடைய முகங்களை தொழுவும் போது திருப்பிக் கொள்ள வேண்டும். தொழுவும் போதுதான் திருப்பணும். அப்ப உயிரோடு இருப்பவர் தொழுவும் போதுதான் கிப்லாவை நோக்கி தன்னை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்றால் இறந்தவரும் தொழுவும் போதுதானே கிப்லாவை நோக்கி அவரை திருப்பிக் கொள்ளணும். அப்ப இறந்தவருக்கு தொழுகைன்னு ஒன்று இருக்குதா? இறந்தவருக்கு தான் எல்லா செயல்களும் துண்டிக்கப்பட்டு விடுமே. ஒரு ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் எல்லா செயலும் துண்டிக்கப்பட்டு விடும், அவருக்கு தொழுகை கடமையாகாது. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் இறந்தவர்களை அவருக்காக வேண்டி மற்றவர்கள் ஜனாசா தொழுகை தொழும் போது கூட கிப்லாவுக்கு குறுக்க தான் வைக்க சொல்றாங்க, கிப்லாவுக்கு குரஸா வைங்க. அப்ப உயிரோடு இருப்பவரும் மரணித்தவரும் கிப்லாவை நோக்கியே இருக்கணும் என்பது ஒரு சட்டமாக இருக்குமே. ஆனால் தொழுகும் போதும் ரசூலுல்லாஹ் கிப்லாவை நோக்கியே அந்த ஜனாசாவை வைங்க, அதுக்கு பிறகு சப்பு ஒழுங்கா வச்சுக்கோங்க என்று சொல்லி இருப்பாங்களா இல்லையா? இல்ல. மாறாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இமாம் நிற்க வேண்டும், கிப்லாவுக்கும் இமாமுக்கும் மத்தியிலே குறுக்க பக்க வாக்கில் தான் ஜனாசாவை வைக்க வேண்டும் என்று சொல்வதிலிருந்து மரணித்தவர் கிப்லாவை நோக்க வேண்டியதில்லை என்று தெளிவாக விளங்குகிறது. அப்ப இது பலவீனமான செய்தியாகவும் இருக்கிறது. அந்த கருத்தும் கிப்லாவை முன்னோக்கணும் என்பது மரணித்தவருக்கு பொருந்தாது என்பதும் தெளிவாக விளங்குவதனால ஜனாசா ஒன்று நாங்க வீட்டுல வைக்கும் போது கிப்லாவை முன்னோக்கி வைக்கணும் என்றது இல்லை. கிப்லாவை நோக்கி ஒருத்தர் வைத்தால் அதுல எந்த தப்பும் இல்லை. கிப்லாவை நோக்கித்தான் வைக்கணும், அதுக்கு மாற்றமா வைக்க கூடாது என்று யாராவது வாதிடுவார்கள் என்று சொன்னால், ஜனாசாவை கிப்லாவை நோக்கி வைப்பதுதான் நபிகளாருடைய சுன்னத்து என்று ஒருவர் வாதிடுவார் என்று சொன்னால் அது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விதிமுறையை நடைமுறைப்படுத்துவதாக வரும். இன்னும் சொல்ல போனால் பல பகுதிகளில் வீடுகளை நாங்கள் எடுத்துக்கொண்டா கொழும்பு பகுதிகள் எல்லாம் சின்ன சின்ன வீடுகள் தான்.
கொழும்பு வந்து பெரிய கொழும்பு மாநகரம் என்று சொல்லுவாங்க. ஆனா கொழும்புல வந்து ஒவ்வொரு தெரு தெருவா போயிட்டு வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் 10க்கு 10, 20க்கு 10, 15க்கு 10ன்னு சின்ன சின்ன வீடுகள். அந்த வீடுகளுக்குள்ள ஜனாசாவை கிப்லாவை முன்னோக்கி வைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் எதையுமே வீட்டுல பண்ண முடியாத சூழ்நிலை வந்துடும். அதை விட பெரிய வீடா இருந்தாலும் சரி, ஹால் வைப்பாங்க, சின்ன அளவுல தான் வைப்பாங்க. அப்ப ஜனாசாவை வந்து கிப்லாவை நோக்கி வைங்க, கிப்லாவை நோக்கி வைங்கன்னு அந்த வீடுகள் இருக்கின்ற அமைப்புக்கும் அது பொருத்தமானதாக இருக்காது, நடைமுறை சிக்கல்கள் வரக்கூடியதாக இருக்கும் என்பதனாலும் இதை வந்து மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிற ஒரு விஷயமாக இருக்காது என்பதை மேலதிகமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே ஜனாசாவை கிப்லாவை முன்னோக்கி வைக்க வேண்டும் என்பது எந்த ஒரு சட்டமும் இல்லை, அதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் கடைபிடித்தால் மார்க்கம் கட்டளையிடுகிறது என்ற அடிப்படையில் இல்லாமல் அவர் விரும்புகிறார் என்று சொன்னால் விரும்புவதை செய்யலாம். எந்த திசையை நோக்கி வச்சாலும் பரவாயில்லை என்று இருக்கும்போது கிப்லாவை நோக்கி வச்சா நல்லது என்று ஒருத்தர் நினைச்சா, நான் அதை விரும்புறேன்னு என்று நினைச்சா அதை செய்யலாமே தவிர அந்த செயல்பாட்டில் அவர் ஈடுபட்டதனால் அதற்கு பிரத்யேகமாக நன்மைகள் அல்லாவிடம் கிடைக்கும் என்று எதுவுமே இல்லை. அப்படி நன்மை கிடைக்கிற காரியமா இருந்தா அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ அதை நமக்கு மார்க்கத்துல வழிகாட்டி இருப்பாங்க என்பதுதான் அதற்கான பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.